Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஜீசஸ் மைட்டி வேர்ட்ஸின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல காலை நேரத்திலும் வேத பகுதியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் சங்கீதம் 55வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடமாட்டார். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாம் கவலைகளை எங்க வைக்கலாம் அப்படின்னு நாம் யோசித்து கொண்டிருக்கிற ஒரு காலத்திலே நாம் வந்து நிற்கிறோம். நம்முடைய மனபாரங்களை யாரிடத்திலும் சொல்ல முடியாம தவித்து கொண்டிருக்கிற ஒரு காலத்துல நாம் வந்து நிற்கிறோம். ஏன் என்று கேட்டா, யாருக்கிட்ட சொன்னாலும் நம்மை அவமதிக்கிறாங்க, நம்மை கேலி பண்றவங்க, நமக்கு எதிராக நம்மிடத்தில் நல்ல பிள்ளையாக இருந்து நம்மை குறித்து குறை சொல்லுகிறவர்கள் தான் அநேகராக பெருகி கொண்டே இருக்கிறாங்க. அதனால் இன்னைக்கு பாருங்க, நம்முடைய பாரம் எங்க வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா யாருக்கு முன்னாடியும் போய் இறக்கி வைக்க முடியாது. என்னுடைய வேதனை யாருக்கு முன்னாடியுமே போய் சொல்ல முடியாது. ஆனா வேதத்தில் இப்படியாக சொல்லப்படுகிறது, உங்கள் பாரத்தை என் மேல் வைத்து விடுங்கள். இன்னைக்கு ஆபிரகாமுடைய காலத்தில் பார்க்கும் பொழுது ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது. தேவன் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நீ தூர போய் உன்னுடைய மகனை அந்த மோரியா என்கும் மலையிலே போய் அவனை பலியிட வேண்டும் என்று சொன்ன உடனே ஆபிரகாமுக்குள்ள ஒரு மனவேதனை உண்டாயிருக்கும். யாரிடத்திலுமே சொல்ல முடியாது, மனைவி கிட்ட சொல்ல முடியாது, பிள்ளைகள்கிட்ட சொல்ல முடியாது, யாருக்கிட்டயுமே சொல்ல முடியாது. ரொம்ப பாரத்தோடு வேதனையோடு அவர் கடந்த 3 நாட்கள் அவர் நடந்து பிரயாணம் போய் தன்னுடைய மகனுமாக போகிறதை நாம் பார்க்க முடியும். அதே போல அந்த மலையின் அடிவாரத்தில் வந்த பொழுதே தன்னுடைய ஈசாக்கின் மேல் அவர் அந்த விறகு சுமையை வைக்கிறதை நாம் பார்க்க முடியும். இசஹாக்கு கேட்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அவர் தோளில் நிறைய பாரத்தை வைத்திருக்க, விறகை வைத்திருக்கிறார். அப்போ ஒரு கேள்வி அங்கே கேட்கிறார், அப்பா எல்லாமே இருக்கு, பலி போடுவதற்கு எல்லாமே இருக்கு, ஆனா அந்த பலிக்காக இருக்கிற மிருகம் எங்கே என்று கேட்கிற பொழுது ஆபிரகாமுடைய மனம் இனியும் அதிகமாக அவருடைய பாரம் கூடி கூடி வந்திருக்கும் என்பதை நாம் புரிய முடியும். ஆனா அந்த பாரத்தோடு மகன் இருக்கிற பாரத்தை, மனதில் வைத்திருக்கிற பாரத்தை அவன் அப்ப கிட்ட கேட்டுட்டான். ஆனா அப்ரஹாமு கிட்ட இருக்கிற பாரத்தை யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாம தவித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனா அவர்கள் இருவரும் அந்த மலைக்கு மேலே போய் அவர்கள் அந்த தேவனை மகிமைப்படுத்தி வரும் பொழுது, அவர்கள் ஆராதனை முடிந்து வரும் பொழுது அவர் மகிழ்ச்சியோடு வந்தார் என்று நாம் பார்க்க முடியும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு இப்படிதான் உங்க வாழ்க்கையில் இருக்கிற சில சில காரியங்கள், பிரச்சனைகள் மற்றுள்ளவர்களிடத்தில் பேச முடியாமல் நீங்கள் தவித்துக் கொண்டிருக்கலாம். யார்கிட்ட சொன்னாலும் அதுக்கு பதில் வராமல் இருக்கலாம். அவங்க உங்களை குறை சொல்லுகிறவர்களாக இருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு உங்களுடைய பாரத்தை வைக்க ஒரு நல்ல ஒரு இடம் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பாரத்தை என்மேல் வைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களை ஆதரிப்பேன் என்று சொல்லுகிறார். அவர் உங்களை ஆதரிப்பார். உங்கள் பாரத்தை வைத்தா உங்களுடைய பாரத்தை மாற்றி உங்களை மகிமையாக நடத்த, உங்களை மகிழ்ச்சியாக நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இன்னைக்கு உங்க பாரத்தை நீங்க யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, ஆண்டவருக்கு முன்பாக வைங்க, ஆண்டவருக்கு முன்பாக வைங்க. அவர் உங்களை ஆதரிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களை அதிசயமாக நடத்துகிற கர்த்தராக இருக்கிறார். இன்னைக்கு நீங்க அப்படி ஒரு பாரத்தோடு இருக்கிறீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நான் ஜெபிக்கும் பொழுது உங்க பாரங்கள் உங்க மனதை விட்டு மாறி போக கர்த்தருடைய சமூகத்தை உங்களை அர்ப்பணித்து நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். ஆம் தேவனே, இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, உமது பிள்ளைகள் மனபாரத்தோடு, வேதனையோடு, கண்ணீரோடு இருக்கிற உமது பிள்ளைகளை ஆண்டவரே, உமது வேத பகுதியில் நாங்கள் வாசித்தோம், உங்கள் பாரத்தை என் மேல் வைத்துக் கொள்ளுங்கள், நான் உங்களை ஆதரிப்பேன் என்று அந்த வார்த்தையின்படி உமது பிள்ளைகள் ஆதரிக்கத்தக்கவர்களாய் மாறுவதாக. ஆண்டவரே, உமது பிள்ளைகள் சந்தோஷத்தை காண செய்யுங்க. நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி. உமது நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.